தம்பி அதோ அங்கே இருக்கலாம், அதில் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு வா போய். யாரும் தொடாதீங்க. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வாடா, எடுத்துட்டு வா. ஆ கொண்டா. உண்மையை சொல்லணுமா? வா வா, வெளில வா, பக்கத்தில் வாயா. நீ அங்கே இருக்கா? இந்த பையனுடைய மூளை நரம்பிலையும் தண்டுவடத்து நரம்பிலையும் பாதிப்பு இருக்குது. அதில் இடுப்பில் இடது பக்கத்தில் ஒரு பக்கத்தில் சுழற்சியாகி மன அதிர்ச்சியால் பாதிக்கப்பட்டிருக்கான். இவனுடைய சவ்வு நரம்பும் தெளிவாக இருந்தாலும் இவன் உள்ளத்தில் அடித்தளத்தில் மனத்தளத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பு தான் இவனை நடக்க விடாம ஆக்குது. மூணு முறை கூட்டுவா சரியாக்கி தந்துடுறேன், வெற்றி ஆயிடுவான். சரியா? இந்தா ஆப்ரேஷன் பண்ணணும்னு யாராவது சொன்னாங்களா? கல்யாணம் முடிக்கணுமா? பௌர்ணமிக்கு வந்து சேரு. இந்தா இந்தா நீ வாங்க, வா பக்கத்தில் வா. வா பராசக்தி, நல்லாரு, வெற்றி அடைஞ்சிக்கோ, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமி எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் பக்கத்தில் எனக்கு ஒருத்தன் தரணும், அதை வாங்கி தாங்க.